விளக்கு ஏற்றுவதில் இந்த சந்தேகங்கள் உங்களுக்கு இருக்கா? விளக்கு எந்த திசை நோக்கி ஏற்றுவது நல்லது? விளக்கினை கிழக்கு, வடக்கு திசை நோக்கி ஏற்றலாம். மேற்கும் தெற்கும் விளக்கு ஏற்ற சரியான திசை அல்ல. இறந்தவர்களுக்கு கர்மா செய்யும் போது குறிப்பிட்ட அந்த நாளில் மட்டும்தான் தெற்கு திசை நோக்கி விளக்கினை ஏற்ற வேண்டும். மற்றபடி தெற்கு திசையை நோக்கி நம் வீட்டில் விளக்கு ஏற்றக்கூடாது. தீபத்தை எப்போது ஏற்ற வேண்டும்? வாசல் தெளித்து கோலமிட்ட பின்புதான் பூஜை அறையில் விளக்கு ஏற்ற வேண்டும். பூஜை அறையில் தீபத்தை ஏற்றிவிட்டு பின்பு அந்த தீபத்திலிருந்து மற்றொரு தீபத்தை ஏற்றிக்கொண்டு அதன் மூலம் வாசலில் உள்ள தீபத்தை ஏற்ற வேண்டும். வீட்டில் பூஜை அறையில் எத்தனை தீபங்கள் ஏற்றலாம்? தினந்தோறும் நம் வீட்டில் ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபட்டால் போதுமானது. அம்பாள் அல்லது ஸ்ரீ சக்கரத்தை வீட்டில் வைத்து பூஜை செய்பவர்கள் பூஜை அறையின் வலதுபுறம் பசு நெய் தீபமும் இடதுபுறம் நல்லெண்ணெய் தீபமும் ஏற்றி வைக்க வேண்டும். எந்த திரியை கொண்டு விளக்கேற்றலாம்? பருத்தியால் ஆன பஞ்சுத்திரி அல்லது தாமரை தண்டு திரி கொண்டு வீட்டிலும் கோவில்களிலும் விளக்கு ஏற்றலாம். அதிலும் தாமரை தண்டினால் திரியில் ஏற்றும் விளக்கிற்கு அதிக பலன் உண்டு. விளக்கின் திரி எத்தனை இதழ்களில் இருக்க வேண்டும்? திரியானது ஒன்று, இரண்டு, மூன்று என்ற எந்த கணக்கில் வேண்டுமானாலும் இருக்கலாம். மேலும் தீபம் அணையாமல் எரியும் அளவிற்கு தீயினை போட வேண்டும். அதில் எந்த கட்டுப்பாடும் இல்லை. விளக்கேற்ற சிறந்த எண்ணெய் எது? சுத்தமான பசுநெய், நல்லெண்ணெய் இவைகளை கொண்டு நம் வீட்டில் விளக்கினை ஏற்றலாம். இதனால் நமக்கு கிடைக்கும் பலன்கள் ஏராளமாக இருக்கும். ஆனால் நெய்யையும் நல்லெண்ணெய்யும் கலந்து விளக்கினை ஏற்றக்கூடாது. பஞ்சதீப எண்ணெயில் விளக்கு ஏற்றுவது சரியா? வேப்பெண்ணெய், விளக்கெண்ணெய், பசு நெய், இழுப்பெண்ணெய், தேங்காய் எண்ணெய் இந்த ஐந்தும் கலந்ததுதான் பஞ்சதீப எண்ணெய். இந்த எண்ணெய்களை தனித்தனியாக கொண்டு தீபங்கள் ஏற்ற வேண்டும். மாறாக ஐந்து எண்ணெயும் ஒன்றாக கலந்து கொண்டு விளக்கு ஏற்றுதல் தவறு. ஒன்றுக்கு மேற்பட்ட எண்ணெய் கலந்து தீபம் ஏற்றுவது சாஸ்திரப்படி சரியானதல்ல. கூட்டு எண்ணெய், கடலெண்ணெய், சூரியகாந்தி எண்ணெய் இவற்றில் கட்டாயம் வீட்டில் விளக்கு ஏற்றக்கூடாது. வேப்ப எண்ணெயை கொண்டு விளக்கு ஏற்றும் போது அதை வீட்டின் நுழைவாயில் மாடத்தில் வைக்க வேண்டுமே தவிர வீட்டுக்குள் வைக்கக்கூடாது. நம் வீட்டில் சாந்தமான தெய்வங்களை மட்டுமே வைத்து வழிபடுகிறோம். ஆனால் ஆலயங்களில் சாந்தமான தெய்வம், உக்கிரமான தெய்வம் இரண்டையும் சேர்த்து வழிபடுவோம். ஆகையால் விளக்கு ஏற்றுவதில் சிறு வேறுபாடு உள்ளது. ஆலயங்களில் நெய், நல்லெண்ணெய், இழுப்பெண்ணெய் இவைகளில் விளக்கு ஏற்றலாம்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் நோட்டிஃபிகேஷன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.